வணக்கம், இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது வைஷ்ணவி புஷ்பராஜ். ஈரான் அமெரிக்காவை நேரடியாக தாக்குமா? சர்வதேச அரசியலில் கேள்வி. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தடுக்க அமெரிக்கா இணைய தாக்குதல். அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் போன்ற ஆயுதங்களால் தாக்கப்பட முடியாத அளவுக்கு ஈரானின் அணுசக்தி நிலையம். இஸ்ரேலை ஈரான் மீது தாக்குதல்கள் நடத்துவதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஊக்குவிக்கும் அமெரிக்கா. இது தொடர்பான விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள்.
ஈரான் அமெரிக்காவை நேரடியாக தாக்குமா என்பது தற்போது சர்வதேச அரசியல் மற்றும் ராணுவ சூழ்நிலைகளின் அடிப்படையில் பல்வேறு பரிணாமங்களை கொண்ட கேள்வியாக உள்ளது. 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் ஈரான் ஆதரவு பெற்று ஆயுத குழுக்கள் ஜெராக், ஜோர்டான் மற்றும் சிரியாவில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக பல தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இதில் 2024 ஜனவரியில் ஜோர்டானில் உள்ள டவர் 22 என்று அமெரிக்க படை முகாமில் நடந்த ட்ரோன் தாக்குதலில் 3 அமெரிக்க படை வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் 47 பேர் காயமடைந்தனர். இதற்கு பதிலாக அமெரிக்கா ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்களை இலக்காக கொண்டு ஜெராக் மற்றும் சிரியாவில் 85க்கும் மேற்பட்ட இடங்களை தாக்கியது. 2025 ஜூன் மாதம் இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் தீவிரமாகி இரு நாடுகளும் பரஸ்பரம் தாக்குதலை மேற்கொண்டுள்ளன. இஸ்ரேல் ஈரானின் அணுத்திட்டங்களை இலக்காக கொண்டு தாக்குதலை மேற்கொண்டது. அதற்கு ஈரான் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை துப்பாக்கி தாக்குதலால் எதிர்த்தது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்துள்ளதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அமெரிக்கா இதை நேரடியாக உறுதிப்படுத்தவில்லை. அமெரிக்கா ஈரானின் எதிர்வினைக்கு பதிலாக ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்களுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ஈரான் அமெரிக்கா மீது நேரடி தாக்குதலை மேற்கொள்ளும் சாத்தியம் குறைவாக உள்ளது. ஏனெனில் இது பரபரப்பான சர்வதேச பதில்களை ஏற்படுத்தும். ஆனால் ஈரான் ஆதரவு பெற்று ஆயுத குழுக்கள் அமெரிக்க படைகளுக்கு எதிராக தாக்குதலை தொடரலாம். அமெரிக்கா ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்களுக்கு எதிராக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றது. சர்வதேச சமூகம் இரு தரப்பினருக்கும் இடையிலான மோதலை தடுக்க ராஜதந்திர முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டும். அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இவை பொருளாதார தடை, தொழில்நுட்ப தடைகள் மற்றும் ராணுவ நடவடிக்கைகள் போன்ற பல பரிணாமங்களை உள்ளடக்கியவை. 2018 அமெரிக்கா 2015 ஆண்டின் அணு ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த அதிகபட்ச அழுத்தம் என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்தியது. இதன்படி எண்ணெய் ஏற்றுமதி, வங்கி சேவைகள் மற்றும் ஆயுத வியாபாரம் போன்ற துறைகளில் கடுமையான தடை விதிக்கப்பட்டன. இதன் விளைவாக ஈரானின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு அணுசக்தி திட்டத்திற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதாரம் குறைந்தது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்பங்களை பெறுவதை தடுப்பதற்காக பல்வேறு நாடுகளுக்கு தொழில்நுட்ப கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. இதன் மூலம் ஈரான் உயர் தொழில்நுட்ப சென்ட்ரிஃபியூஜ்களை பெறுவதில் சிரமம் எதிர்கொள்கிறது. இதனால் அதன் சுரங்க உற்பத்தி திறன் குறைகின்றது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தடுக்க இணைய தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ஒலிம்பிக் கேம்ஸ் குறியீட்டில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இணைந்து ஈரானின் நந்தென்ஸ் அணுசக்தி நிலையத்தில் ஸ்டக்ஸ்நெட் என்ற வைரம் மூலம் தாக்குதல் மேற்கொண்டன. இதன் மூலம் சென்ட்ரிஃபியூஜ்களின் செயல்பாடு பாதிக்கப்பட்டது. அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் ஈரானின் சுகாதாரத்துறையையும் பாதித்துள்ளன. கடுமையான மருந்து பற்றாக்குறை, மருத்துவ உபகரணங்களின் குறைபாடு போன்றவை குழந்தைகள் மற்றும் வயோதிபர்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. சில அறிக்கைகளின்படி இந்த தடைகள் ஈரானில் பல உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்துள்ளன. ஈரான் அணுத்திட்டத்தை முன்னேற்றுவதில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கிறது. அதிகபட்ச அழுத்தம் கொள்கைகளின் விளைவாக நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதாரம் குறைந்துள்ளன. எனினும் ஈரான் நந்தன்ஸ் மற்றும் போர்டோ ஆகிய அணுசக்தி நிலையங்களில் சென்ட்ரிஃபியூஜ்களில் எண்ணிக்கையை அதிகரித்து சுரங்க உற்பத்தி திறனை மேம்படுத்தியுள்ளது. அந்த வகையில் சில அறிக்கைகளின்படி ஈரான் அணுகுண்டு தயாரிப்பதற்கு தேவையான பொருளாதாரத்தை விரைவில் திரட்ட முடியும் என்று குறிப்பிட்டுள்ளது. மொத்தத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த பல்வேறு பரிணாமங்களில் செயல்படுகின்றன. எனினும் ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை முன்னேற்றுவதில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றது. இரு நாடுகளும் தங்களது தேசிய பாதுகாப்பு மற்றும் அரசியல் நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி தங்களது நடவடிக்கைகளை வடிவமைக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் விரிவாக்குவதற்கும் இஸ்ரேலை எதிர்த்து தாக்குதல் நடத்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஈரான் 60% சுத்தமான யுரேனியம் உற்பத்தி செய்து அணுகுண்டு தயாரிப்பதற்கான தேவையான அளவை எட்டியுள்ளது. இது அணுகுண்டு தயாரிப்பதற்கான 90% சுத்தமான யுரேனியத்திற்கு அருகாமையில் உள்ளது. இந்த நிலையில் சர்வதேச சமூகம் மற்றும் இஸ்ரேலின் கவலைகளை அதிகரிக்கின்றது. மேலும் ஈரான் நந்தன்ஸ் அணுசக்தி நிலையத்திற்கு அருகில் புதிய மிக ஆழமான உள்நாட்டு அணுசக்தி நிலையத்தை கட்டி முடித்துள்ளது. இந்த புதிய நிலையம் அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் போன்ற ஆயுதங்களால் தாக்கப்பட முடியாத அளவிற்கு ஆழமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை பாதுகாப்பாக முன்னெடுக்க முடியும். 2025 ஜூன் மாதம் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி மற்றும் ராணுவ கட்டமைப்புகளை இலக்காக கொண்டு 200 விமானங்களை பயன்படுத்தி தாக்குதல் மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் நந்தன்ஸ் மற்றும் இஸ்பஹான் போன்ற முக்கிய அணுசக்தி நிலையங்கள் சேதமடைந்தன. ஈரான் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை தனது சுவாதீனத்திற்கு எதிரான தாக்குதலாக கருதி பல்வேறு நகரங்களில் துப்பாக்கிச் சண்டைகளை முன்னெடுத்தது. ஈரான் அணுசக்தி திட்டத்தை மீண்டும் விரிவாக்குவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்தாலும் சர்வதேச சமூகம், குறிப்பாக ஐக்கிய நாடுகள், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை கொண்டு வருகின்றன. ஈரான் அணுசக்தி திட்டத்தை பாதுகாப்பான முறையில் முன்னெடுப்பதற்காக சர்வதேச சமூகத்துடன் ஒத்துழைப்பை விரும்புகின்றது. இஸ்ரேல் தனது பாதுகாப்பு தேவைகளுக்காக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை எதிர்த்து நடவடிக்கைகளை தொடர்ந்தாலும் இரு நாடுகளும் நேரடி போரை தவிர்க்க ராஜதந்திர வழிகளை கையாள வேண்டும். மொத்தத்தில் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் விரிவாக்குவதற்கும் இஸ்ரேலை எதிர்த்து தாக்குதல் நடத்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. சர்வதேச சமூகம் இரு நாடுகளும் நேரடி போரை தவிர்க்க ராஜதந்திர வழிகளை கையாள வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றது.
அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலை ஊக்குவிக்கிறது. இது இரு நாடுகளின் ராஜதந்திர உறவுகளின் அடிப்படையில் பல்வேறு பரிணாமங்களை கொண்டுள்ளது. 2024 ஏப்ரல் மாதம் ஈரான் இஸ்ரேல் மீது 400 ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தனது ராணுவ உதவியை வழங்கியது. அமெரிக்கா ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்தது. ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு இந்த உதவியை உறுதி செய்திருந்தார். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்கா மறைமுக ஆதரவை வழங்கியுள்ளது. அமெரிக்க விமானம் ஈரானின் 70க்கும் மேற்பட்டு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. 2024 அக்டோபர் மாதம் ஈரான் இஸ்ரேலின் 100 போர் விமானங்களுக்கு தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலாக இஸ்ரேல் 20க்கும் மேற்பட்டு ராணுவ நிலைகளை குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இந்த சூழலில் அமெரிக்கா ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு தனது முழு ஆதரவை உறுதி செய்தது. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் போது சர்வதேச சமூகம் இஸ்ரேலை பதிலடி தாக்குதல் நடத்த வேண்டாம் என வலியுறுத்தியுள்ளது. இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இஸ்ரேலை ஈரான் மீது தாக்குதல் நடத்தாமல் அமைதியை முன்னெடுக்க வலியுறுத்தியுள்ளன. மொத்தத்தில் அமெரிக்கா இஸ்ரேலை ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஊக்குவிக்கின்றது. இது இரு நாடுகளின் ராஜதந்திர உறவுகளின் அடிப்படையில் பல்வேறு பரிணாமங்களை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் தற்போது அதிகரித்து சர்வதேச கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் இந்த மோதலை மிகவும் கவலை அளிக்கிறது என்று கூறி இருதரப்பினரும் சர்வதேச சட்டங்களை முழுமையாக மதிக்க வேண்டும் என்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவசர ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பல சர்வதேச அமைப்புகளால் கடுமையாக கண்டிக்கப்படுகின்றன. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை தடுத்து நிறுத்துவது, பொதுமக்களை சட்டவிரோதமாக வெளியேற்றுவது போன்ற நடவடிக்கைகள் போர்க்குற்றங்களாக கருதப்படுகின்றன. இரு தரப்பினரும் சர்வதேச சட்டங்களை முழுமையாக மதிக்க வேண்டும் என்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவசர ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த மோதல் சர்வதேச அமைதிக்கான பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகின்றது. சர்வதேச சமூகம் இரு தரப்பினருக்கும் இடையிலான மோதலை நிறுத்துவதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. நாளைய தினம் மற்றும் ஒரு செய்தி அறிக்கையூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.